அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைக்குமே வந்து நான் ஒரு சமையல் காணொளி தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அவங்க இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல அடிச்சு ஊற்றின ஒரு முட்டை குழம்பும் வறுத்து அவிக்கிற வெள்ளமா புட்டும் தான் வந்து செய்ய போகிறோம் இன்றைய நாள் காணொலியில். அப்போ இன்றைய நாள் வந்து இது இரவு சாப்பாடாக வந்து செய்ய போகிறோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏழு மணி ஆயிருக்குது. அப்போ இந்த காணொளி வந்து நான் நாளைக்கு தான் பதிவிடுறதுக்காண்டி இன்றைய இரவு காணொலியை வந்து எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ நாங்கள் முட்டை குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. சரி, நாங்கள் முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நல்ல சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படியே பச்சை மிளகாயுமே வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படியே உள்ளி, இஞ்சி, அப்படியே கருவேப்பமில்லை, அப்படியே ரம்ப இலையும் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். அதோடு சேர்த்து மெயின் ஐட்டமான முட்டை எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படியே முதலாம்பால் ரெண்டாம்பால் எடுத்து வச்சிருக்கிறோம். அப்போ நாங்கள் எல்லாம் வெட்டி போட்டு உள்ளியையும் இஞ்சியும் வந்து இடித்து எடுத்து அது அதுக்கு பிறகு நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். அப்போ நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் உடைச்சி வெட்டி போட்டு பார்ப்போம். சரி, நாங்கள் முட்டை குழம்பு வைக்கிறதுக்காண்டி வெங்காயம், பச்சை மிளகாய், அப்படியே இது கருவேப்பமில்லை, ரம்பையில் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படியே உள்ளியும் இஞ்சியுமே வந்து இடித்து வச்சிருக்கிறோம். அப்போ நாங்கள் இப்போ முட்டை குழம்பு என்னென்னு வைக்கிறோன்னு சொல்லி காட்டுன்னு வாங்க. சரி, நாங்கள் இப்போ எண்ணெயை விடுவோம். சட்டி நல்ல வடிவாக காஞ்சிட்டு அப்போ நாங்கள் எண்ணெயை நீ விட்டுட்டு கொஞ்சம் விடுவோம். அப்புறம் கணக்க கிடக்கண்டு ஒரே இடமா விட்டால் வருத்தங்கள் வந்து மக்களுக்கு. சரி, எண்ணெய் நல்ல வடிவாக கொதிச்சுட்டு அப்போ நான் வந்து பச்சை மிளகாயை போட போகிறேன். பச்சை மிளகாய் வெங்காயங்களை எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வதக்குவோம்.
வெங்காயம் பச்சை மிளகாயம் அப்படியே வதங்கி ஒரு அரைக்கட்டம் வரைக்குள்ள நாங்கள் எங்கண்ட கருவேப்பமில்லையும் ரம்பையிலையும் வந்து சேர்த்து அப்படியே போடுவோம். சரி, வெங்காயம் நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நாங்கள் ரெண்டாவது பாலை விடுவோம். சரி, அப்படியே அதை கொதிச்சு கொண்டிருக்க நாங்கள் தூளையும் உப்பையும் போட போகிறோம். ஒரு அளவான தூளாக நாங்கள் போடுவோம். உங்களுக்கு எவ்வளவு உரைப்பு தேவையோ அவ்வளவு தூளை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் ஒரு மூன்று கரண்டி போடுறோம், பார்த்து போடுவோம். கொஞ்சம் மூன்று கரண்டி போட்டு என்னடா ஒரு சொட்டும் போடுதுன்னு பார்க்காங்க. மூன்று கரண்டி முழுசா வரையில அப்போ ஒரு சொட்டு போட்டிருக்கிறோம். அப்படியே நாங்கள் ஒரு தேவையான அளவு கொஞ்சம் உப்பையுமே வந்து போட போகிறோம். சரி, அப்படியே நல்ல வடிவா துளாவி விடுவோம். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கண்ட குழம்பு நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் எங்கண்ட முட்டையை வந்து இதுக்கு அடித்து ஊற்ற போகிறோம். முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று முட்டை எடுத்து வச்சிருந்தேன். இடையில திடீரென்று ஒரு திருப்பம் உண்டு. அம்மா சொன்னால் ரெண்டு முட்டையை காய்ச்சுங்கோ தனக்கு வேண்டாம்னு சொல்லி. அப்போ ரெண்டு முட்டை வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ ரெண்டையுமே வந்து இப்படி அடிச்சு விடுவோம்.
ரைட், இதான் அடிச்சு ஊற்றின முட்டை குழம்பு. இனி வந்து நாங்கள் அகப்பையை போட்டு துளாவக்கூடாது. என்னென்னு சொல்லி சொன்னால் எங்களோட முட்டைகள் வந்து சிதைவடைந்து விட்டுடும். அப்போ அப்படியே கிடந்து கொதிக்கட்டுக்கும் நாங்கள் பார்ப்போம். அப்படியே பாருங்க எப்படி பொங்கி கொதிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி. அப்படி என்னுடைய முட்டை குழம்பு பார்த்தீங்களா அந்த மாதிரி கொதிச்சு கொண்டு இருக்குது. குமிழெல்லாம் விட்டு சூப்பராக கொதிச்சு கொண்டிருக்கு. அப்படியே பாருங்கோ. இனி நாங்கள் அடுத்த கட்டமாக முதல் பாலை விட போகிறோம். அப்போ நான் கேமரா திருப்பி போட்டு முதல் பாலை விடுறேன்னு பாருங்க. சரி, அப்படியே நாங்கள் எங்கண்ட முதல் பாலை விடுவோம். முதல் பால் வந்து ஒரு அரைக்கப்படுத்து வச்சிருக்கிறேன். அதையுமே வந்து இப்படியே நாங்கள் விடுவோம். ஃபுல்லாக விட்டுட்டு அப்படியே அதை கொதிக்கட்டுக்கும். நாங்கள் அகப்பையை வச்சு முட்டையை பழுதாக்க வேண்டாம். கொஞ்சம் கொதிச்சு வரட்டுக்கும். முட்டை நல்ல வடிவாக அவியட்டும். முழுக்க எல்லாம் அவிஞ்சாதான் வந்து நாங்கள் வடிவாக சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்னுடைய முட்டை குழம்பு வந்து நல்ல சூப்பராக தயாராகிட்டு. அப்போ நாங்கள் இதுக்கு சுவை ஏற்றும் முகமாக ஒரு கொஞ்சம் ரசமுசு தூளை போடுவோம். நான் வந்து எனக்கு தனியாக சமைக்க இதுகளெல்லாம் பாவிக்கிறேன் இல்லை. இது வந்து நாங்கள் எல்லாரும் சாப்பிட்றனாடி கொஞ்சம் சுவையூட்டியல் போட்டால் தான் டேஸ்டாக இருக்கும். அப்போ அதால் வந்து ஒரு கொஞ்சம் போட்டுக்கூடாது. அப்போ அதை வந்து மெதுவாக அப்படி துளாய் விடுவோம். மெது மெதுவாக முட்டையை கரைக்காமல். எங்கண்ட குழம்பு வந்து நல்ல சூப்பராக ரெடி ஆகிட்டு. அப்போ நாங்கள் கடைசியாக வந்து எங்கண்ட உள்ளியே மிஞ்சியம் வந்து போட போகிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உள்ளியே மிஞ்சியம் வந்து பொரிச்சு பொரிப்பினம் சேர்த்து அப்படியே வெங்காயத்தோடையே. நாங்கள் வந்து இப்படித்தான் போடுறோம். நாங்கள் கடைசியாக போட்டால் தான் அந்த இடிச்ச ஒரு வாசனை ஒன்று வரும், நல்ல சூப்பராக இருக்கும். அப்போ நீங்களுமே வந்து இப்படியும் செஞ்சு பார்க்கலாம், அப்படியும் செஞ்சு பார்க்கலாம், பொரிச்சும் செஞ்சு பார்க்கலாம். அப்போ அப்படியே போட்டுட்டு நாங்கள் எங்கள்ட முட்டையை கரைக்காமல் வந்து அப்படியே எல்லா இடமும் துளாவி விட வேணும். அப்போ அப்படியே கொஞ்சம் பத்த விட்டுட்டு எங்கள்ட குழம்பு வந்து நாங்கள் ரக்க போகிறோம். நாங்கள் இனி இதை நல்ல வடிவாக பொங்கி கொதிச்சுட்டு தான் அப்போ நாங்கள் இதை இனி ரக்க போகிறோம். ரக்கி போட்டு அடுத்த கட்ட ஒரு அலுவல் ஒன்று இருக்குது, அதை பாருங்க என்ன செய்கிறேன்னு சொல்லி வாரம் நான் கறி ஒரு ரக்க போகிறேன். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முட்டை நல்ல வடிவாக அவிஞ்சி குழம்பு ஆயிட்டுது. அப்போ நான் அடுத்த கட்டமாக இன்றைக்கு நாங்கள் வறுத்தமா புட்டுத்தான் செய்ய போகிறோம். அப்போ வெள்ளை மாவை எடுத்து நாங்கள் இப்போ வறுக்க போகிறோம். இந்த மாவை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பொன்னிறமாக வரும் வரைக்கும் அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுட்டு தான் வறுக்கணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அடுப்பு வந்து சட்டி வந்து நல்லா கருகி மா வறுபடாது. அப்போ புட்டில் வந்து ஒரு சுவையுமே வந்து இருக்காது. நாங்கள் அப்படியே கைவிடாமல் ஆட்டி கொண்டு இருக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னால் மா வந்து அடியில் ஹீட் ஆகி அதுக்கு இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் கருகி போடும். அப்போ புட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மணம் உண்டு வரும், கருகின மணம் உண்டு. அப்போ நாங்கள் கைவிடாமல் இப்படி ஆட்டி கொண்டு இருக்க வேணும், அடியில் கருக விடாமல். அப்போ அப்படியே வறுத்து போட்டு நான் வந்து நேற்றைக்குமே வந்து உங்களோட ஒரு புட்டு காணொளி தான் பகிர்ந்தோம். நான் புட்டு எப்படி அவிக்கிறேன்னு சொல்லி அதோட ஆ நேற்றைக்கு இல்லை, நான் நேற்றைக்கு முதல் நாள் வந்து பகிர்ந்து கொண்டிருப்பேன் புட்டும் ரச்சி பிரட்டல்னு சொல்லி ஒரு காணொளி. அப்போ அதையுமே வந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள். திருப்பி எந்த நாளும் ஒரே வீடியோவை போல நீங்கள் பார்க்காம விட்டுடுவீர்கள் என்னோட சேனல் என்று சொல்லி போட்டு நான் புட்டை வந்து நான் அவிக்க போகிறேன் வீடியோவில் காட்டாமல். மாவு இப்படித்தான் நல்ல பொன்னிறமாக வரும் வரைக்கும் வறுத்து போட்டு புட்டை அவிச்சா நல்ல சுவையாக வரும். அப்போ நான் அவிச்சு போட்டு உங்களுக்கு எப்படி சொப்டாக வந்திருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன்னு பாருங்கோ. அப்போ இப்போ நான் வந்து மாவை நல்ல சொப்டாக இது நல்லா வறுக்க போகிறேன். நல்ல இதாக வரும் மட்டுக்கும் பொன்னிறமாக வரும் மட்டுக்கும் மாவை வந்து நல்லா வ- வறுக்க போகிறேன்னு பாருங்கோ. சரி பாருங்க, அப்படியே மா வந்து நாங்கள் வறுத்து கொண்டு இருக்க இப்படி எடுக்கேக்கே வித்தியாசம் தெரியும். எங்கண்ட மா வந்து நல்லா வறுபட்டுட்டுது. மா வறுபட்டோன்னு ஒரு நல்ல ஒரு வாசனையுமே வந்து வரும். அப்போ நாங்கள் அப்படியே மா நல்ல வடிவாக வறுபட்டுன்னு சொல்லி நினச்சி கொள்ளலாம். அப்போ அப்படியே என்னுடைய மா வந்து இங்கே பொன்னிறமாக வறுபட்டு வந்துட்டுது. அப்போ இனி நான் புட்டு அவிக்க போகிறேன். புட்டு அவிச்சு போட்டு அப்படியே முட்டை குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களை காட்டுறேன்னு பாருங்க. நீங்களுமே வந்து செய்து பார்க்கலாம். வருத்தமாக புட்டு நல்ல சுவையாக இருக்கும். ஒரு சிலருக்கு தெரியாது என்னன்னு சொல்லி சொன்னால் சிலர் அவிச்சு அந்த மாவை அவிச்சு போட்டு தான் சாப்பிட்ற வேணும். அப்போ வறுத்து அவிச்சு பாருங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நான் வந்து இப்போ அடுப்பை நிப்பாட்டி போட்டு புட்டு அவிக்க போகிறேன் பாருங்க. சரி அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப் நல்ல வடிவான முட்டை குழம்பு உண்டு. பார்க்கவே நல்ல வடிவாக இருக்குது. அப்படியே ஒரு முட்டை குழம்பும் அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வருத்தமாக புட்டும் அவிச்சு வச்சுக்கேன். அப்படியே வாழைப்பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்போ இன்றைய இரவு உணவு வந்து நான் தான் தயார் செஞ்சேன். நான் அப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்றைய நாள் நாங்கள் அடிச்சு ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். அப்போ இன்றைய நாள் இரவு உணவாகவே அதை செய்திருக்கிறோம். அப்போ இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். அப்போ நீங்களுமே வந்து செய்து சாப்பிட்டு பாருங்க. உண்மைக்குமே வருத்தமாக புட்டு வந்து சுவையாக இருக்கும். அதுக்கு அடிச்சு ஊற்றின முட்டை குழம்புண்டா இன்னுமே சுவையாக இருக்கும். அப்போ நீங்களுமே வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்போ இதோட வந்து என்னுடைய காணொலியை நான் முடிச்சு கொள்கிறேன். நாளைய தினம் மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்க வாரேன். நான் விடைபெறுகிறேன். நன்றி. நான் மிதுசா.